ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்காக அனுதினமும் தேவ சமூகத்தில் ஹெவன்லி வாய்ஸ்னுடைய வியூவர்ஸ்க்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிக்கிறார். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். நல்லா கவனிங்க, எகிப்தியனாகிய எஜமான வீட்டில் இருந்தான். அந்த வீட்டில் இருந்த பொழுது எகிப்தியனாகிய தன்னுடைய எஜமானை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி தன்னுடைய எஜமான் அறிந்து கொண்டான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்தனால பிரியமானவர்களே, அந்த எகிப்தில் எஜமானுடைய வீட்டுக்கு பார்வோனுடைய அரண்மனைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி கர்த்தர் அவனை உயர்த்தினார். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க இந்த வீடு எனக்கு சரியில்லை, இந்த வீடு எனக்கு செட் ஆகலை, இங்கே வந்து ஆசீர்வாதமே வரல, இங்கே பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, காற்று இருக்குது, கருப்பு இருக்குது, கெட்ட கெட்ட சொப்பனம் வருது, தூக்கம் வர மாட்டேங்குது, வீடு காலி பண்ணிங்கன்னா தூரமாக போயிடலாமா, எதுனா ஒன்று பண்ணின்னு போயிடலாமான்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, யோசேப்பு கூட ஆண்டவர் இருந்ததுனால அவன் எகிப்தில், எகிப்துன்னா பாவம் பிசாசு நிறைந்திருக்கிற ஒரு, அதாவது பொல்லாத ஒரு ஊர், அந்த பட்டணத்தில் யோசேப்பு இருந்தார். அதே பட்டணத்தில் எகிப்தினுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்கள் கூட கர்த்தர் இருப்பார். ஆனால் உங்கள் வீட்டில் என்னதான் இருந்தால் கூட பயப்படாதீங்க. கர்த்தர் நிர்மூலமாக்கி கர்த்தர் உங்களை அதே இடத்துல வாழும்படி கர்த்தர் செய்வார். நீங்கள் சவாலாக நில்லுங்க, என்னோடு சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். இதே வீட்டில் நான் வாழ்ந்து சவாலாக நிற்பேன், இதே இடத்துல நான் ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொல்லி நின்று பாருங்க. கர்த்தர் கண்டிப்பாக ஜெயத்தை தருவார், அற்புதங்களை செய்வார். சரிங்களா? வீடு காலி பண்ண எங்கேருந்து அங்கே போனீங்கன்னா கூட பிசாசு துரத்துவான், எங்கே போனாலும் பிசாசு துரத்துவான். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சாதித்து ஜெயம் எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, அந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். யோசேப்பு கூட கர்த்தர் இருந்ததுனால தான் எகிப்து தேசம் கூட அவருக்கு ஆசீர்வாதமாய் மாறினது. யோசேப்பு நிமித்தம் எகிப்தையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்னைக்கு நான் ஜெபம் பண்றேன், எங்களோடு கூட கர்த்தர் இருப்பீராக. நீர் எங்களோடு கூட இருப்பீரானால் நாங்கள் இருக்கிற வீடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நரக வீடும் சொர்க்க வீடா மாறும் ஆண்டவரே. ஓ ராகாலாபா, அந்த மகனோடு இந்த மகளோடு கர்த்தர் இன்றைக்கு இறங்கி வருவீராக.
இந்த மகனோடு இந்த மகளோடு இருப்பீராக, இந்த குடும்பத்தோடு இருப்பீராக, இந்த வீட்டில் நீங்கள் இருப்பீராக. எல்லா கட்டுகளை ஒட்டைப்பீராக. ஜெயம் உண்டாவதா, அற்புதம் நடப்பதா. கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுவீராக. ஷாக்கானா துட்டாதலா மசியா. கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்தும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. கூட இருக்கிறீர் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்க கூட கர்த்தர் இருக்கிற எதுக்கும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஆமென், ஆமென்.